அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி இயேசுவே. இந்நாள் வரையிலும் எங்களுக்கு சுகம் பலன் தந்து நடத்தி வந்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. எங்களை திக்கற்றவர்களாய் விடாதபடி உமது கண்ணின் மணி போல காத்து வருகிறதற்காக உம்மை துதிக்கிறேன். எங்களை விட்டு எடுபடாத நல்ல பங்கே எங்களை ஆசீர்வாதமாய் நடத்தி வருகிறீர். இந்த நாளைப் போல ஒவ்வொரு நாளும் வழிநடத்தும். உம்முடைய இரக்கமும் கிருபையும் எங்களை இதுபோல எப்பொழுதும் சூழ்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் எங்களை பரிசுத்தத்தில் வழிநடத்தும். எங்கள் பாதையை செவ்வைப்படுத்தும். எல்லா காவலோடும் எங்கள் இருதயத்தை காத்து கொள்ள உதவி செய்யும். நீரளிக்கும் நன்மையினால் அனுதினமும் எங்களை திருப்தியாக்கி நடத்தும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி. என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.